பாஜகவுக்கு அமைச்சரவையில் பங்கு. பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள்? அமித்ஷா எடப்பாடி இடையில் நடந்த ஒப்பந்தம். அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்துவிட்டு டெல்லி புறப்பட்டுச் சென்றார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்யவும் பாஜக புதிய தலைவரையும் முடிவு செய்ய சென்னை வந்திறங்கிய அமித்ஷா அவர் திரும்ப டெல்லி செல்லும் வரை நிமிடத்திற்கு நிமிடம் தமிழக அரசியல் உச்சகட்ட பரபரப்பில் இருந்தது. இந்த நிலையில் புதிய பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரனை அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பின்பு அமித்ஷாவை அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு சென்று சந்தித்தார் எடப்பாடி. அப்போது அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த அமித்ஷா அருகில் எடப்பாடி பழனிசாமியை வைத்துக் கொண்டே இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் வரும் 2026 வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமையும் என்று தெரிவித்திருந்தார் அமித்ஷா. இதுவரை தமிழக அரசியலில் வரலாற்றில் கூட்டணி அறிவிப்பின் பொழுது கூட்டணி ஆட்சிதான் என்று அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளும் ஏற்றுக்கொண்டது இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை அருகில் வைத்துக் கொண்டே வரும் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சிதான் அமையும் என அமித்ஷா அடித்துச் சொன்னதன் பின்னணியில் கூட்டணியை உறுதி செய்வதற்கு முன்பு அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் தொகுதி பங்கீடு வரை பேசி முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் அமித்ஷா எடப்பாடி இடையில் நடந்த தொகுதி பங்கீட்டில் அதிமுக 150 தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் கூட்டணி கட்சிகளுக்கு 84 தொகுதிகள் ஒதுக்கவும் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் பாஜக 47 தொகுதிகளிலும், பாமக 20 தொகுதிகளிலும், அமமுக 6 தொகுதிகளிலும், தேமுதிக 6 தொகுதிகளிலும், பாரிவேந்தர் பச்சமுத்து, AC Shanmugam, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறன்ஜி, ஜான் பாண்டியன், புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஆகியோருக்கு தலா ஒரு தொகுதி என மொத்தம் 5 தொகுதிகளிலும் ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கூட்டணி முடிவு செய்வதற்கு முன்பே 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுது கூட்டணி ஆட்சிதான் என்பதை திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷா தெரிவித்ததாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லியுள்ளார். மேலும் பாஜகவுக்கு எத்தனை அமைச்சர் என நடந்த பேச்சுவார்த்தையில் எடப்பாடி தரப்பிலிருந்து 4 அமைச்சர் தருவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் அமித்ஷா தரப்பில் பாஜகவுக்கு துணை முதல்வர் மற்றும் 3 அமைச்சர் போதும் என தெரிவித்து இறுதியில் பாஜகவுக்கு துணை முதல்வர் மற்றும் 2 அமைச்சர்கள் என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால்தான் எடப்பாடி பழனிசாமியை அருகில் வைத்துக் கொண்டே வரும் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமையும் என அமித்ஷா பேசியுள்ளார் என கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்பொழுது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு ஒரே மேடையில் அமர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தது போன்று வரும் மே மாதம் இறுதிக்குள் மற்ற கூட்டணி கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து பத்திரிகையாளர்களை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்ய அமித்ஷா வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.